செல்லக்குட்டி தங்கம் தமிழில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ரெயின் லில்லி சீட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ரெயின் லில்லிஸ் கொஞ்சம் உங்களுக்கு காமிச்சிட்டு வந்துடுறேன். அதாவது உங்களுக்கு புதுசாக இருக்கிறதா, ஆல்ரெடி வீடியோவில் நிறைய தடவை காமிக்காத வெரைட்டிஸ், இது நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீமாய் அப்படிங்கிறது வந்து இதோட பேர். ரொம்ப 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 அழகான ஒரு க்யூட்டான ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். பிங்க் கலர். அதாவது ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 o'clock ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட பேக்கிங்லாம் முடிச்சுட்டு நான் அந்த வீடியோ பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பர்ஃபெக்டாக எப்படி ப்ளூமாக இருக்கு பாருங்க தங்கங்களாம். அந்த மாதிரி வீடியோ எடுத்துறேன் நான். ஆனால் நீங்கள் பூக்கள் சம்டைம்ஸ் வந்து கேட்லாக் கேட்டு கேட்டு நிறைய பேர் வரும்போது என்னால் கொடுக்க முடியல. ரீசன் வந்து நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டு போயிடுறேன், சரி வீடியோவில் தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
சரி வாங்க, இன்றைக்கி கண்டென்ட் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் சீட்ஸ் விதைக்கிறத பற்றி தான். ரிவீடா பாருங்கள், இன்றைக்கி செகண்ட் டே. இது வந்து அரோரா டிசைன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இது ஆக்சுவலி மல்டிபட்டல் சிங்கிளாக பூத்துருக்குதாங்களா. இன்றைக்கி செகண்ட் டே. நேற்றுக்கு வீடியோ எடுத்தனானே மறந்துடுச்சு. லில்லிஸில் வந்து சீட்ஸ் எதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரும். லில்லிஸில் சீட்ஸ் எதெல்லாம் கொடுக்கும்னா mostly yellow and red mix ஆனது. அதாவது நார்மல் எல்லோ வெரைட்டிஸ் நிறைய கொடுக்குது, அதே மாதிரி ரெட் வெரைட்டிஸ் வந்து நிறைய கொடுக்குது. அந்த வகையில் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சூப்பரான வெரைட்டி. குவான் குவான்னு சொல்லிட்டு அவுட்டர் லைன் மட்டும் சில்வர் வந்து பிங்க் இருக்கக்கூடிய வெரைட்டி. சீட்ஸ் நேற்று இந்த இடத்துல போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு 5 டேஸ் கழிச்சு எத்தனை நாளில் சிஸ்டர் அந்த சீட் வந்து அப்ரூட் ஆகி வெளியில் வரும், ஐ மீன் ஸ்ப்ரவுட் ஆகி வெளியில் வரும்னு கேட்டிங்கன்னா, இது நான் வந்து I think 2 days ஆச்சு நான் வந்து சீட் போட்டு. இதில் டேட் போடணும் பார்த்தீங்கன்னா 11 நவம்பர் 2023 நம்ம வந்து இதை இந்த இடத்துல பதிச்சு வச்சிருக்கோம். ஒரு 5 டேஸில் உங்களுக்கு தெரியும். லைனாக நான் வச்சேன், ஏன்னா அவ்வளோ வயபிளாக சூப்பராக இருந்துச்சு. இது என்ன சீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட T7ஓட சீட் தாங்க. இங்கே பாருங்கள், இதோட சீட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி காற்று போன மாதிரி இப்படி தான் இருக்குது. ஆனால் வந்துருன்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. இதை இந்த மாதிரி தான் ஒரு பெல் மாதிரி அதை குழி மாதிரி இது பண்ணிட்டு ஜஸ்ட் அதை உள்ளே போட்டுட்டு மண்ணு மூடி விட்ட வேண்டியதான். மண்கலவை என்னன்னு கேட்டிங்கன்னா, லில்லிக்கு என்ன மண்கலவை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் லில்லி பூத்து அந்த பூத்த லில்லியிலேருந்து வர்ற சீடை தானே போடுறீங்க, அந்த மண்கலவை என்னவோ அந்த மண்கலவையை போட்டுருங்க. ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. T7 இதுவும் வந்து எப்போனா நவம்பர் 2023 தான் அது போடணும். லேபிள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து லேபிள் வந்து பண்ணாலும் டேட் ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்போ நம்ம வந்து விதைச்சிருக்கோம் அப்படிங்கிறதும் எத்தனை நாளில் வந்து உங்களுக்கு இது வந்து பூக்கள் வரும் அப்படிங்கிறது இதுலேருந்து தான் தெரிஞ்சுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு வந்து லேபிள் ரொம்ப முக்கியம். இப்போ நான் போட்டேன் அந்த மாதிரி தான் விதை பண்ணணும். விதை கலெக்ட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த கலெக்ட் பண்ணுற டப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுக்கோங்க. அது எப்படி வச்சுக்கணும்னா இந்த மாதிரி நீளமாக வச்சுக்கணும். இது ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு. ஷார்ட்டாக வச்சுட்டிங்கன்னா இல்லைன்னா பேப்பர் கப்பு அதை வச்சுட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பறந்துரும் தங்கங்களா. அதனால் காத்தடிச்சாலே பறந்துரும், விதையும் இது பண்ணிடும். குட்டியாக இருந்தாலும் விதை வந்து வெளியில் வந்து இதாயிரும். அதனால் இந்த மாதிரி நீளமாக வச்சுட்டிங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் இது கொஞ்சம் வெயிட் இருக்க மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லாவே வெயிட்டாக தான் இருக்குது. வச்சுட்டிங்கன்னா இதில் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்சட் சீட்ஸாக தான் நான் இதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா மழையில வெயில எப்படியாவது கலெக்ட் பண்ணால் போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் கலெக்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கலெக்ட் பண்ணது தான் அது. அந்த வகையில் இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா இப்போ மிக்சட் சீட்ஸ் அப்படின்னு போட்டு 1123 ரெண்டு பக்கமுமே வந்து நம்ம எழுதியாச்சு. இப்போ கூட ஒரு சீட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலெக்ட் பண்ணேன், அதை நான் இப்போ இதில் போட்டுக்கலாம்.
பர்டிகுலராக லேபிள் பண்ணி வச்சு பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இருக்கிறது உருவாகி வர்றதா உங்களோட ஹைப்ரிடாக இருக்கும். அது லேட்டாக போக போக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மிக்சட் சீட்ஸை ஒரு பாட்டில் போட்டு மிக்சட் சீட்ஸை வந்து நம்ம போட்டுருவோம் டேட் வச்சு. அதே மாதிரி மல்டி ஆரஞ்சு சீடு வந்து நான் தனியாக கலெக்ட் பண்ணி ரொம்ப வயபிளாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மல்டி ஆரஞ்சை மட்டும் தனியாக வச்சுருக்கிறேன் நான். அதில் அந்த லேபிள் பண்ணி வச்சிருவேன். அது பூக்கும்போது எப்படி பூக்குதுன்றதை பார்க்கலாம். ஏன் அப்படின்னா பீஸ் இருக்குதுல்ல, அதாவது நம்மளோட அந்த தேனீக்கள் வந்து ஒருவேளை மல்டி ஆரஞ்சு வந்து அதே மாதிரி பூக்குது அப்படின்னா மேபி அது வந்து அதுவே செல்ஃப் பாலினேஷனில் வந்து வந்ததாக இருக்கும். இல்லை வேற ஒரு கிராஸ் பாலினேஷனில் வருது அப்படின்னா பீஸ், ஏன்னா நான் பண்ணல, பீஸ் வந்து அதை பாலினேட் பண்ணி வச்சு எப்படி டிஃப்ரெண்ட்டாக பூக்க வைக்குதாங்கிறத அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி லேபிள் பண்ணி வச்சு நம்ம வந்து பண்ணுறது. ஏன் மல்டி ஆரஞ்சுன்னு போட்டு தனியாக வந்து வைக்கிறீங்க சிஸ்டர், அது மல்டி ஆரஞ்சு மாதிரி தானே பூக்க போகுதுன்னு நினைப்பீங்க. கிடையாது. நம்மளோட அந்த தேனீக்கள் வந்து இயற்கையாகவே பாலினேட் பண்ணும். வேற ஒரு இதுலேருந்து மகரந்தத்தை எடுத்து வந்து இதில் வைக்கும். அந்த மாதிரி பாலினேட் பண்ணுறதுல வித்தியாசமாக பூத்ததுன்னா அது நம்ம லக்கு. ஃபஸ்ட்டு வந்து தொட்டியை ஈரப்படுத்தி அந்த மண்கலவை ஈரப்படுத்தி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கல் இதெல்லாம் இருந்ததுன்னா மண்கலவையில் இந்த மாதிரி கல் இருந்தால் கூட புறக்கி எடுத்துருங்க. ஏன்னா குட்டி அந்த வேர்கள் வந்து விதைகள் வந்து ஸ்ப்ரவுட் ஆகி வரும்போது இடிபாடு இருந்ததுன்னா வளர்றது கஷ்டம். இப்போ இந்த சீட்ஸ் என்ன பண்ணுங்க, அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையால் கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை எடுத்து வைக்கிறது நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து உள்ளே ஈரமாக இருந்ததுன்னா மேலே வந்து பூஞ்சை வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஈரம் இல்லாமல் வைக்க பாருங்கள். அப்படி ஈரமாக இருக்குதுன்னா அடினியம் விதை மாதிரியே தான் நீங்கள் உடனே விதைச்சிடலாம். ரெயின் லில்லி விதையை விதைச்சி விட்டுட்டீங்களே சிஸ்டர், மழை வந்தால் அடினியமுக்கு வந்து நீங்கள் வந்து அடினியம் சீட்ஸ் வந்து விதைச்சி விட்டா ப்ராப்ளம் சொல்றீங்களே, ரெயின் லில்லி சீட்ஸ்க்கு வந்து ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நான் ரெயின் லில்லி சீட்ஸ் விதைச்சி வச்சு அழகாக அந்த மலையில் சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வருது. இதே வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது மிக்சட் சீட்னால நான் அதை அங்கங்கே அப்படி அப்படியே கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டாச்சு. இதுக்கு மேலே மண்ணை வந்து நம்ம தூவி விட்டுற வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்கிறது மேலே நம்ம இப்போ மண்ணை அழகாக அப்படி தூவி விட்டுறலாம். ரொம்ப அதிகமாகவும் மண் தூவக்கூடாது, ஏன்னா அவங்களால கிளம்பி வர முடியாது. மணல் கலந்த மண்ணாக இருந்தால் ரொம்ப நல்லது, அழகாக கிளம்பி வருவாங்க சூப்பராக. பாருங்க, நல்ல சன்லைட்டில் தான் தங்கங்களா வைக்கணும், சன்லைட்டில் தான் வைக்கணும். கண்டினியூஸ் ரெயின் இருந்ததுன்னா வேணால் நீங்கள் ஒரு 1 வீக்குக்கு அது ஸ்ப்ரவுட் ஆகி வர்ற வரைக்கும் வேணால் நீங்கள் கண்டினியூஸ் ரெயின் இருந்தால் சொல்கிறேன், நீங்கள் சின்ன பாட்டில் போட்டு வச்சுட்டு வேணால் கண்டினியூஸ் ரெயின் இருந்தது அப்படின்னு, ஏன்னா நம்ம மொட்டை மாடியில் தான் வச்சுருக்கோம், இதை தூக்கிட்டுலாம் போக முடியாது. இதோட அப்டேட் கண்டிப்பாக கொடுப்பேன். இது வந்து மல்டி ஆரஞ்சு, சாரி மல்டி ஆரஞ்சில் மிக்சட் சீட்ஸ். இது வந்து மிக்சட் சீட்ஸ், ஓகேவா? மிக்சட் சீட்ஸ் வந்து போட்டு நம்ம அதை லேபிள் பண்ணி வச்சாச்சு. ரெயின் லில்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எதுவாக இருந்தாலும் லேபிள்ங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம் தங்கங்களா. அப்போ தான் உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வரும். சம்டைம்ஸ் லேபிள் பண்ணாமல் 1 or 2 நான் வந்து ரொம்பவே வந்து பதட்டப்பட்டிருக்கேன். ஏதோ ஏனோ தானோன்னு கார்டனிங் பண்ணால் ஓகே விட்டு அடிச்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம இப்படி தான் பண்ணணும்னு நினச்சி பண்ணுற நம்மளுக்கு அது மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதனால் ப்ளீஸ் நீங்கள் வந்து லேபிள் பண்ணுறத நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷேடோ ரெட் ஷேடோவோட சீட்ஸ் தான் பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாமா இதை? அழகாக அதுலேருந்து ஒரு 4 சீடோ 5 சீடோ தாங்க வந்திருக்குது. கேமரா ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது பாருங்களேன். 4 சீடோ 5 சீடோ தான் இருக்குது. இதை போட்டுக்கலாம். நம்ம ஒரு இடத்துல போட்டு இதையும் லேபிள் பண்ணிடலாம். இவங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளோட ஹேப்ராந்தஸ் டிப்பிஸ் பேந்தஸ் இருக்குதுல்ல, அதுதான் அக்டோபர் 23 வந்து நம்ம விதைச்சது. லேபிள் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன். அவங்க பாருங்கள் எல்லாம் கொய் கொய் கொய்ன்னு இப்படி தான் வருவாங்க. நல்ல மழையில் இருக்கிறாங்க. ஆனால் வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் நல்லா இருக்கிறதுனால இவங்களை சூப்பராக வந்து நம்ம வந்து காப்பாற்றிட்டு வந்தாங்கங்களா. ஸோ செம்மையாக இருக்காங்க இவங்க எல்லாமே நல்லா வளர்ந்து. இங்கே பாருங்கள் லைன் லைனாக எப்படி இருக்காங்கன்னு. இதே வந்து ஹேப்ராந்தஸ் டிப்பிஸ் பந்தஸ் குப்ரியஸ் கிடையாது, டெக்ஸானஸே வந்து இன்னொரு ஒரு இடத்துல வந்து ஒரு வருஷம் முன்னாடி போட்டது இப்போ வந்திருக்கு. ஒரு வருஷம் இல்லை, ஒரு 7 months இருக்கும் வளர்ந்து வந்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு தடவை அப்லோட் பண்ணி காமிச்சிருக்கேன், இப்போவும் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வெரைட்டி, வான்தோங் அப்படிங்கிற வெரைட்டி தான். அழகாக ஒரு சாண்டல்னால் அப்படியே ஒரு சாண்டல், அதில் ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு மாதிரி ஒரு பிங்கிஷ் க்ரீமி, இதில் பிங்க் கலர் அந்த பக்கம் வந்திருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் வான்தோங் அப்படிங்கிற வெரைட்டி. வா சூப்பருங்க. இது வந்து T11ங்க. இதையும் இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்க. T11 நல்லாவே பிளாக் ஆகிடுச்சு, பார்த்துட்டேன் நான். இங்கே பாருங்கள் பிளாக் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். அழகாக இருக்குது, செம்ம சீடு இது. ஸோ இங்கே பாருங்களேன் சூப்பராக இருக்குதுல்ல. இதை இப்போ எடுத்துடலாமா? செம்மையாக இருக்குதுங்க. அப்படியே எடுத்துடலாம். சூப்பராக வயபிளாக எப்படி இருக்குது பாருங்களேன். அழகாக நாங்கள் லேபிளும் எழுதியாச்சுங்க. T11 23 November. அழகாக இப்போ இதை நம்ம விதைச்சி விட்டுடலாம். இந்த T11 and குப்ரியஸோட அப்டேட் இந்த வீடியோவோட கடைசியில் 3 months கழிச்சு இதை எடிட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்டேட் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இதில் சோ பண்ணியாச்சு. நம்ம இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன பண்ணுவோன்னா அழகாக இந்த மண்ணை தூவி விட்டுக்கலாம். இப்படி தான்ப்பா சீட்ஸ் போடணும். நீங்கள் லேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ண போகிறப்ப பாக்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸாக எடுத்துக்கோங்க. ஏனோ தானோன்னு கலெக்ட் பண்ணிட்டு பேப்பர் எழுதி வச்சு அங்கே காண இங்கே காண அந்த இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். சீட்ஸு முந்தின நாளே தெரியும் உங்களுக்கு எங்கே இருக்குது என்னென்னு. அழகாக அடுத்த நாளைக்கு இந்த சீட்ஸ் வந்து முத்திடுவோம், நம்ம அதை எடுக்கிறோம் அப்படின்றதுல போயிட்டு லேபிள் பண்ணி இப்படி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு ப்ராப்பராக வந்து உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். எத்தனை நாளில் வளருது என்னங்கிறதையும் பார்த்துக்கலாம். சீட்ஸ் இந்த மாதிரி தான் கலெக்ட் பண்ணி இப்படி தான் விதைக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கலரில் மாறினதுக்கப்புறம் தான் தங்கங்களை எடுக்கணும். எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஓரளவு உள்ள நல்ல மெச்சூர் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுனால நான் அதை மிஸ் பண்ண வேண்டாமேன்னு எடுத்து, மற்றபடி பச்சையாக இருக்கும்போது எடுத்துறாதீங்க. எஸ், குப்ரியஸோட சீட்ஸ் தான் தங்கங்களா. இது குப்ரியஸோட சீட்ஸ் தான் நான் சொன்னேன் இல்லையா, அப்லோட் பண்ணி காமிச்சேன்னு சொல்லி கூட ஒரு தடவை. இது லாஸ்ட் மந்த் தான் ஒன்று அப்லோட் பண்ணி காமிச்சோம். அந்த வீடியோ இப்போ லேட்டஸ்ட் வீடியோஸ் நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். திரும்ப திரும்ப நம்ம அப்லோட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று அப்லோட் பண்ணி காமிச்சேன், சும்மா சின்ன சைஸில் வந்துருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அன்னோன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா, அன்னோன் லில்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வளர்ந்துட்டுருக்காங்க. சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சீட்ஸ் ஃபாஸ்ட்டாக இவங்களையும் ஒன்றா தான் போட்டோம். இவங்களோட கூறு இப்படி வருது. இவங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. 7 to 8 months இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய சீட்ஸ் போட்டேன், ரெட் ஹைப்ரிட் அது இது எல்லாம் போட்டேன். பட் எல்லா தடவையும் எல்லாமே வருமானு கேட்டால் கிடையாது. ஆனால் லேபிள் முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ரெயின்லியோட சீட் செம்ம வயபிளாக இருக்குது. இதை என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதை என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
இது ஒரு நியூ வெரைட்டி தான், ஆனால் அது கண்டினியூஸாக ப்ளூம் ஆகுதுங்க. சேல் கொடுக்கும்போது நான் கோட் சொல்கிறேன். இது வந்து வெரி நியூ வெரைட்டி. சேம் அதே மாதிரி இருக்குதா பிங்க் பேந்தர். க்ரங்கோ பாருங்கள், என்னோடய ஃபேவரட் இது. கலர் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. க்ரங்கோ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சீட் போட்டவங்களோட நவம்பர் மாதம் எடுத்த வீடியோங்க எடிட் பண்ணாமல் அப்லோட் பண்ணாமலே இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி எடிட் பண்ண போகிறப்ப சரி இப்போ என்ன இருக்குன்னு காமிக்கலாம் தங்கங்களுக்குன்னு சொல்லிட்டு சுக் அனான் அப்படிங்கிற நியூ வெரைட்டி தான். 12 12 டிசம்பர் மாதம் போட்ட சீடு எப்படி வந்திருக்கு பாருங்கள். பல்பு இப்போ தான் லைட்டாக வச்சிருக்கோம். இது சுக் அனான் அப்படிங்கிற வெரைட்டி தான். மற்ற மற்ற சீடு இதில் போட்டது சில நேரம் தண்ணி விடும்போது எகிரிட்டு வெளில போகிறது, இது பண்ணுறது, அந்த மாதிரி நிகழ்வுகளும் நடந்திருக்குது. இது வந்து நம்ம அக்டோபர் மாதம் 2023 போட்ட நம்மளோட ஹேப்ராந்தஸ் திப்பிஸ்பந்தஸ் டெக்ஸானஸோட சீட் தான். October 23, November, December, January, February வந்துருச்சு. 3.5 மாதத்தில் பாருங்கள், அதே மாதிரி தான் இருப்பாங்க. எப்படி வந்தாங்களோ அப்படியே இருக்காங்க. இதுலேயும் வந்து நான் அதே சீட்ஸை வந்து நான் போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுலேயும் சீட்ஸ் இருக்குது, அந்த பக்கமும் சீட்ஸ் இருக்குதுல்ல. இதெல்லாம் 2 months old. இது வந்து பார்த்தீங்கன்னா T11 அப்படிங்கிற 23 நவம்பர் போட்டது. டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரி, இதுவும் 3 மாதம் தான், 2.75 மாதம். இந்த மாதிரி சீட்ஸ் வரும்போது உள்ள புல் இந்த மாதிரிலாம் வருதுன்னா உடனே எடுக்கக்கூடாது நம்ம. ஏன் அப்படின்னா உடனே எடுக்கும்போது உள்ளே இருந்து அப்போ தான் இப்போ ஸ்ப்ரவுட் ஆகி வந்துட்டு இருக்க அந்த ஒரு குட்டி சீடு வந்து என்ன ஆகிடும்னா எகிரிட்டு அந்த புல்லோடு சேர்ந்து வெளியில் வந்துடும். கொஞ்சம் தானோன்னு வந்து இது பண்ணிடலாம். T11 நிறைய பேர் கேட்குறீங்க, அது ஒரு யூனிக்கான வெரைட்டி. இப்போ தான் சீட்ஸ் வந்துட்டு இருக்குப்பா. சீட் நல்லா கொடுக்கக்கூடிய வெரைட்டியில் சிக்னேச்சர் அதுவும் ஒரு வெரைட்டி. இங்கே சீட்ஸ் போட்டு விட்ருக்கேன் பாருங்களேன். இது வந்து SOH என்னைக்கு டேட்டுன்னு கேட்டிங்கன்னா 6/1 ஜனவரியில் ஸ்கார்லட்டோ ஹரா இருக்குதுல்ல, அதோட இதுதான் நான் SOHன்னு போட்டிருக்கேன். டயோ பாருங்கள். டயோ வந்து ஒரு சூப்பரான வெரைட்டி. பிங்க்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். சீட்ஸ் மட்டும் நம்மள இந்த புல் மட்டும் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அதோட இது பாருங்கள், ஊசி ஊசியாக நூல் நூலாக எப்படி எவ்வளோ நாள் கழிச்சு பூக்கும்னா அதான் நான் சொல்லியிருக்கிறேன் 1 இயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து ரெட் பேர்ட்ஸ்டா இல்லை ரெட் ஷேடோ. இது வந்து ரெட் ஷேடோ. இதுவும் 12 12 அப்போ போட்டது தான். சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரெட் ஷேடோலேருந்து சீடு போட்டு வந்ததெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது SOHும் பெலிக்கனும் நம்ம கிராஸ் பண்ணி வச்சது தான் இது.
மற்றதெல்லாம் சைடில் நிறைய நான் இது பண்ணேன்ப்பா. தண்ணி விடும்போது எக்ரி வெளியில் போனது தான். இந்த ஹெலினாவோடதெல்லாம் பாருங்களேன், ஒன்று கூட அந்த பக்கம் வரல. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் சீட் போட்டு வர்றது. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது நார்மலான ஒரு ஹைப்ரிடாக வருது, ஆல்ரெடி இருக்கிறது மாதிரியே இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, என் தங்கங்களுக்கே இவ்வளோ நாள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சு வளர்த்தாலும் மினிமலான ஒரு ரேட்டுக்கு வந்து நான் கொடுப்பேன். சீட் க்ரோன்னு உங்களுக்கு நான் தரேன் இல்லையா, இந்த வருஷமுமே நிறைய இருக்குது சீட் க்ரோன், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். பட் வெரி மினிமலான ரேட்டுக்கு. பட் அதுவே என்னோடய சூப்பரான ஹைப்ரிடாக வந்துச்சுன்னா அதோட ப்ரைஸ் தனியாக இருக்கும். ஆரஞ்சு ஸ்பை ஒரு நாளைக்கு என்னோட ஒரு லேட்டஸ்ட் வெரைட்டிஸ்னே வந்து நான் இது பண்ணேன். ஹச் ஹெர்க்லியஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹச் டைனி பிங்க், இவங்கெல்லாம் வந்து என்னோட வெரி லேட்டஸ்ட் கலெக்ஷன், ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். அவங்களும் சீட் போட்டு வளர்ந்த மாதிரியே தான் வருவாங்க. இவங்கெல்லாம் சூப்பராக சீடும் கொடுப்பாங்க. ரெட் கலர் கூட்டமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கார்லோட்டஹரா, வேறு வழியே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட் லாம்டான் அல்டிமேட். நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி நான் சேல் கொடுப்பேன். அவ்வளோ சீட்ஸ் வரும். நம்ம எல்லோ பெருகிற மாதிரி இவங்களும் சீட்ஸு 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 வந்த மணியாக இருப்பாங்க. இதில் வர சீட்ஸ்லாம் அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டுட்டேன்ப்பா. ஒரு லெவலுக்கு மேலே எவ்வளோ சீட் இந்த பாரு. ஐயோ இங்கே பாருங்களேன், சொல்லிகிட்டே இருங்க பார்த்தீங்களா, சீட் படை பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரெட்டாகவே அழகாகவே பூப்பாங்க. நீங்கள் பாலினேஷனுக்கு இந்த வெரைட்டியை பூத்துருக்கும் போது அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களை வந்து கண்டினியூஸாக பூக்க போதுங்க. அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. Thank you. Happy gardening.